சார் சார் நேற்று நீட் தேர்வு எழுதியிருக்காங்க. அதுல மாணவர்களுக்கு வந்து அந்த சீரியல் நம்பர்ல குளறுபடி ஏற்பட்டிருக்கதா பெற்றோர்களும் மாணவர்களும் நேற்று வந்து புகார் கொடுத்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? எழுதிட்டு வந்தவங்களே இந்த பிரச்சனை இருக்கு. எழுதிட்டு
இதுல இருந்து தெரியுதா நீட்டையே நாங்க வேணாம்னு வெறுக்கிறோன்ட்டு? நீட்டை ஆதரிச்ச பெருமக்கள்கிட்ட தான் நீங்க இந்த கேள்வியை கேட்கணும். நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட கேட்கிறேன், போலி மருத்துவர்களை தான் உருவாக்குது. தமிழ்நாட்டில் எத்தனை பேர் மால் பிராக்டிஸ் பண்ணி பிடிபட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஹெட்ஃபோன் வச்சு எழுதுறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். வட இந்தியாவில் இப்ப கைது பண்ணப்பட்டிருக்காங்க, ஐம்பது பேருக்கு மேல கைது பண்ணப்பட்டிருக்காங்க. அப்ப நீ போலி மருத்துவரை உருவாக்குறியா, தரமான மருத்துவரை உருவாக்குறியா? ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க என் உடன் பிறந்தார்களே. இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்கள், தரமான மருத்துவ மாணவர்களை உருவாக்க அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்திற்கான தேவை என்னன்னு சொல்லுங்க. புரோமெட்ரிக்குங்கிற அமெரிக்க நிறுவ நிறுவனத்துக்கு தேவை என்ன இந்தியாவில் தரமான மருத்துவரை உருவாக்கி கொடுக்க? ஏன் நீ அவன்கிட்ட கொடுக்குற? ஒரு தேர்வை கூட உன் மாணவனுக்கு நடத்த முடியாது அவனால. வட இந்தியாவில எந்த பெண்ணுக்கு தோடை கழட்டி மூக்குத்தி கழட்டி நீங்க பார்த்திருக்கீங்க? ஆனா என் மாநிலத்துல மட்டும்தான் தோடு மூக்குத்திக்குள்ள விட்டு கொண்டு போயிட முடியும்னு சொல்ற நீங்க. இவிஎம் எந்திரத்துக்குள்ள ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க. ரெண்டையும் நீங்க தான் சொல்றீங்க. துப்பட்டாவை கலட்டுறீங்க, உள்ளாடை கலட்டுறீங்க, தலைமுடியை விரிச்சு போடுறீங்க. எங்க பிள்ளைய தேர்வு எப்படி எழுதும்?
ஆனால் மனநிலை பாதி.
என்ன மனநிலையில நீங்க உள்ள அனுப்புறீங்க எங்களை?
என்னுடைய பொண்ணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீட் எழுத போச்சு. நான் அதை எந்த செய்திகள்லையும் சொல்லலை. நீட் எழுத போனப்ப அவ போட்டிருந்த புர்காவை கரெக்டாக சொல்லிட்டு உள்ளே வர சொன்னாங்க. உன் நீட்டே வேணான்னு சொல்லிட்டு அது வீட்டுக்கு வந்துருச்சு. ஏன்னா நீங்கள் ஆடை, தோடு, கழுத்தில் இருக்கிற செயின் இதிலெல்லாம் வைக்க முடியும்னு சொல்கிறது வந்து அது மனநிலையை வந்து பாதிக்கிறதா, அது ஒரு அச்சமூட்டி உள்ளே கூட்டிகிட்டு போகிறது.
இப்ப இப்படி ஒரு கேள்வியை எழுப்போமே நீங்க. நான் நீட்ல நாங்க ரெண்டு பேரும் தேர்ச்சி வென்று வந்துடுறோம் மாணவர்கள். இப்ப இதுல நீங்க எப்படி தரம் வைக்கிறீங்க? ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் என் தம்பி வாங்கியிருக்கிறாரு. நான் எண்ணூறு வாங்கி எல்லையில தான் தேர்ச்சி விட்டுருக்கேன், பார்டர்ல பாஸ் பண்ணியிருக்கேன். ஆனா நான் நீட்ல தேர்ச்சி பெற்றுறேன், இவர் நீட்ல தோற்றுறாரு. அப்ப இவர் தகுதியற்ற மாணவர்ன்றீங்க மருத்துவம் படிக்க. இப்ப நீங்க இந்த பிளஸ் டூ மதிப்பெண் எதுக்கு அப்போ? அப்ப தூக்கிடுங்க நேரடியா நீட்டுக்கான கோச்சிங்கை வச்சுட்டு நீங்க அப்படியே கொண்டு போயிருங்க. எதுக்கு பிளஸ் டூ மதிப்பெண் எதுக்கு? அது தேவையில்லை. இல்ல அப்படியே நான் தேர்ச்சி பெற்று வந்தா எனக்கு பாடம் நடத்த போற பேராசிரியர் யாருன்னா அவர் நீட் எழுதி வந்தவரா? இல்ல, பழைய பேராசிரியர். பாடத்திட்டத்துல ஏதாவது மாறுதல் இருக்கா? இல்ல, அதே பழைய சிலபஸ் தான். அப்ப அதே பேராசிரியர், அதே பாடத்திட்டம். அப்புறம் எப்படி தரமான மருத்துவம் கிடைக்கும் வரும்? தரமான மருத்துவரை நீ எப்படி உருவாக்குவ?
நீட் ஏன் தனியார் முதல்ல நடத்துகிறாங்க? முதல்ல அதை யாராவது கேட்குறீங்களா?
அது அமெரிக்க நிறுவனம் ஏன் நடத்துது?
தனியார் ஏன் நடத்துது? அந்த பரீட்சை நடத்துறதும் அமெரிக்க நிறுவனம், கோச்சிங் சென்டரும் தனியார் நிறுவனம். அது கேட்கணும்ல.
நீ நீ இப்ப பயன்படுத்துற இவிஎம் எந்திரத்தை தயாரிக்கிறவனும் ஜப்பான்ல மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப்புங்கிற தனியார் நிறுவனம். யாரு அதை சொல்லுங்க? நீங்க எது ஒண்ணு நீங்க செய்றீங்க, தேர்தலை நீங்க நடத்துவீங்க, அந்த எந்திரத்தை அவன் தயாரிச்சு உங்களுக்கு கொடுப்பான். நீங்களே பாக்குறீங்க, ஒரு வலையொலியில வருது, பெட்டியை திறந்து ஓட்ட பூரா எடுத்து எடுத்து பைக்கில் ஓட்டு போயிட்டு இருக்காங்க.
போர் போர் அவனோட செய்வோம், அவன் விற்கிற விமானத்தை வாங்கி.
<laughs>